இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன், செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்ப வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். சூரிச்சில் சனிக்கிழமை வேலை செய்பவர்களுக்கு அதிக ஊதியம் வழங்க திட்டம். சுவிட்சர்லாந்தில் பரவும் காய்ச்சல் தொடர்பில் வெளியான புதிய செய்தி. சுவிஸில் ஏதிலிகளுக்கு கொடுப்பனவு அட்டை முறைமை அறிமுகம். ஜெனிவாவில் வாழ்பவர்களுக்கு கிடைத்த அதிர்ஷ்டம், வெளியான முக்கிய தகவல். கந்தோன் சுவாய்ஸில் ஒரே இரவில் பல்வேறு கொள்ளை சம்பவங்கள், போலீசார் வலைவீச்சு. சூரிச் சிறைச்சாலையில் கைதிகளுக்கிடையில் மோதல், ஆரம்பிக்கப்பட்டுள்ள விசாரணை. சிவா ஷிப் கார்கோ, நீங்களும் தாயக உறவுகளுக்கு கப்பல் மூலமாக பொதிகளை அனுப்ப வேண்டுமா? சுவிஸின் அனைத்து மாநிலங்களிலும் உள்ள உங்கள் வீடுகளுக்கு வந்து பொருட்களை பொறுப்பேற்று இலங்கையின் சகல பாகங்களிலும் உள்ள உங்கள் உறவுகளின் கைகளில் நேரடியாக பொருட்களை ஒப்படைக்கிறோம். தொடர்புகளுக்கு சிவா ஷிப் கார்கோ. தொடர்பான விரிவான செய்திகள். சுவிஸ் மாகாணம் ஒன்று செவிலியராக பயிற்சி பெறுவோருக்கு உதவித்தொகை வழங்க முன்வந்துள்ளது. சுவிட்சர்லாந்தின் ஜெனிவா மாகாணத்தில் செவிலியர்களுக்கு கடும் பற்றாக்குறை நிலவுகிறது. செவிலியராக பயிற்சி பெறுவதற்காக சம்பந்தப்பட்ட கல்வி நிறுவனங்களில் இணைவோரில் பலர் தங்கள் படிப்பை முடிப்பதில்லை. ஆகவே இந்த பிரச்சனையை முடிக்க சுவிஸ் மாகாணம் ஒரு திட்டத்தை முன்வைத்துள்ளது. அதாவது செவிலியர் பயிற்சியில் இணைவோருக்கு மாதம் ஒன்றிற்கு மூவாயிரம் சுவிஸ் பிராங்குகள் உதவித்தொகை வழங்க மாகாண அரசு முடிவு செய்துள்ளது. இந்த சலுகையை பெற விரும்பும் மாணவ மாணவியர் ஒன்றில் ஜெனிவா மாகாணத்தில் வாழ்பவர்களாக இருக்க வேண்டும் அல்லது பிரான்ஸ் நாட்டில் வாழ்பவர்களாக இருக்க வேண்டும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. சுவிட்சர்லாந்தில் ஏதிலிகளுக்கு கொடுப்பனவு அட்டை முறைமை அறிமுகம் செய்வது குறித்து கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. அண்டை நாடான ஜெர்மனியில் ஏதிலி கோரிக்கையாளர்களுக்கு நலன்புரி திட்டங்களை வழங்குவதற்கென இந்த கொடுப்பனவு அட்டை முறைமை அறிமுகம் செய்யப்பட்டது. இந்த திட்டத்திற்கு நிகராக சுவிட்சர்லாந்திலும் கொடுப்பனவு அட்டை முறைமை ஒன்றை அறிமுகம் செய்வதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. இது தொடர்பிலான சட்டங்கள் தயாரிக்கப்பட்டு வருவதாகவும் கூறப்படுகிறது. குறிப்பாக கண்டோன்களில் இது தொடர்பான சட்டங்கள் தயாரிக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த கொடுப்பனவு அட்டை முறைமைக்கு பெரும்பான்மை ஆதரவு கிடைக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஏதிலிகளுக்கு நிதிசார் நலன் குறித்த திட்டங்களை வழங்கும் போது அவர்களுக்கான ஒரு கொடுப்பனவு அட்டை வழங்குவதன் மூலம் இந்த செயல்முறையை இலகுபடுத்திக் கொள்ளலாம் என கூறப்படுகிறது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முதல் ஜெர்மனியில் இந்த திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த கொடுப்பனவு அட்டை மூலம் உள்நாட்டில் கொடுப்பனவுகள் மேற்கொள்ள முடியும். எனினும் இந்த அட்டையை பயன்படுத்தி வெளிநாடுகளுக்கு பணம் அனுப்பி வைக்க முடியாது என தெரிவிக்கப்படுகிறது. சமீபத்திய வாரங்களில் சுவிட்சர்லாந்து முழுவதும் காய்ச்சல் பாதிப்புகள் படிப்படியாக அதிகரித்து வருகின்றன. சிலருக்கு வழக்கத்தை விட நீண்ட காலம் நீடிக்கும் அறிகுறிகள் உள்ளன. பருவகால காய்ச்சல் தொற்று நோய் மூன்று வாரங்களுக்கு முன்பு தொடங்கியதாகவும் அதன் பின்னர் பதிவான வழக்குகளின் எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்து வருவதாகவும் பொது சுகாதாரத்திற்கான கூட்டாட்சி அலுவலகம் உறுதிப்படுத்தியது. இருப்பினும் நாடு முழுவதும் காய்ச்சல் சமமாக பரவலாக இல்லை. பிரெஞ்சு மொழி பேசும் மண்டலங்கள் மிகவும் பாதிக்கப்பட்ட பகுதிகள் என தெரிவிக்கப்படுகிறது. வலைஸ் ஒரு லட்சம் குடியிருப்பாளர்களுக்கு முப்பத்தி ஆறு தசம் ஒன்று எட்டு வழக்குகளோடு அதிகபட்ச விகிதத்தை கொண்டுள்ளது. அதைத் தொடர்ந்து ஜூராவானது முப்பத்தி மூன்று தசம் ஐந்து நான்கு வழக்குகளுடனும் அத்துடன் வார்டு ஒரு லட்சம் குடியிருப்பாளர்களுக்கு முப்பத்தி ஒன்று தசம் ஒன்று ஆறு வழக்குகளுடனும் உள்ளன.
காய்ச்சலுடன் கூடுதலாக கோவிட் நைன்டீன் இன்னும் பிற சுவாச நோய் தொற்றுகளுடன் உள்ளது. இந்த கலவையானது சுவிட்சர்லாந்து முழுவதும் வழக்கத்தை விட அதிகமான நோயாளிகளின் எண்ணிக்கைக்கு பங்களிக்கிறது. சுவிட்சர்லாந்தின் மக்கள் தொகையானது ஒன்பது மில்லியனுக்கும் அதிகமாக வளர்ந்துள்ளது. மேலும் இந்த எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இரண்டாயிரத்து ஐம்பதாம் ஆண்டுக்குள் நாட்டின் மக்கள் தொகையானது பத்து தசம் நான்கு மில்லியனை எட்டக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இந்த அதிகரிப்பானது இன்றையதை விட இருபத்தி ஒன்று தசம் ஏழு சதவீதம் அதிகமாகும். சில பகுதிகள் மற்ற பகுதிகளை விட பெரிய வளர்ச்சியை காணும். சூரிச், வாட், ஜெனீவா மற்றும் ஜுக் ஆகிய மாகாணங்கள் மிக அதிகமாக வளரும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொன்றும் முப்பது சதவீதத்துக்கும் அதிகமான மக்கள் தொகை அதிகரிப்பை சந்திக்கின்றன. இது தேசிய சராசரியை விட மிக அதிகம் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இருப்பினும் டிசினோ இந்த போக்கிற்கு விதிவிலக்கானது. அதன் மக்கள் தொகை நான்கு தசம் ஏழு சதவீதம் குறையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த சரிவானது டிசினோவில் சுவிட்சர்லாந்தில் அதிக வயதுடைய மக்கள் தொகை இருப்பதால் அங்கு பிறப்புகளை விட அதிக இறப்புகள் நிகழ்கின்றன என்பதும் குறிப்பிடத்தக்கது. சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும். சுவிஸில் வீடுகள் வாங்க, விற்க மற்றும் சகல விதமான காப்புறுதிகளை பெற்றுக் கொள்ளவும் வேறு வங்கிகளில் தனிநபர் வங்கிக் கடன், வீட்டுக் கடன் நிராகரிக்கப்பட்டவர்களும் எம்மிடம் விண்ணப்பிக்கலாம். V T S Finance. தொடர்புகளுக்கு கந்தசாமி குமார், அங்கீகரிக்கப்பட்ட காப்புறுதி முகவர். தொலைபேசி பூஜ்ஜியம் ஏழு எட்டு தொள்ளாயிரத்து இருபது ஐம்பத்தி எட்டு ஐம்பத்தி எட்டு. ரவி கோல்ட் ஜுவல்லரியின் தங்க நகை சேமிப்பு திட்டத்தில் நீங்களும் இணைந்து கொண்டு பெருமதிமிக்க வாடிக்கையாளராக மாறுங்கள். புத்தம் புதிய டிசைன்களில் நகைகளை பெற்றுக் கொள்ளவும் செய்கூலி சேதாரமின்றி தாலி கொடி செய்து கொள்ளவும் இன்றே நாடுங்கள். ரவி கோல்ட் ஜுவல்லரி, ஜோசப் ஸ்ட்ராச நூற்று ஐந்து எட்டாயிரத்து ஐந்து சூரிச். சூரிச்சில் உள்ள சமூக ஜனநாயக கட்சியின் இளைஞர் பிரிவு குறிப்பாக சுகாதார பராமரிப்பு மற்றும் பொது போக்குவரத்தில் உள்ள ஊழியர்கள் சனிக்கிழமைகளில் வேலை செய்வதற்கு கூடுதல் ஊதியம் பெற வேண்டும் என்று வலியுறுத்துகிறது. தற்போது தொழிலாளர்கள் ஞாயிற்றுக்கிழமை ஷிப்ட்களுக்கு மாத்திரமே கூடுதல் ஊதியம் பெறுகின்றனர். ஜூசோ ஒரு மணி நேரத்திற்கு ஐந்து தசம் ஏழு ஐந்து பிராங்குகள் சனிக்கிழமை போனஸை முன்மொழிகிறது. இது ஊழியர்களுக்கு அதிக மதிப்பை காட்டும் என்றும் வார இறுதி நாட்களில் அதிக மக்களை வேலை செய்ய ஊக்குவிப்பதன் மூலம் தொழிலாளர் பற்றாக்குறையை நிவர்த்தி செய்ய உதவும் என்றும் கட்சி கூறுகிறது. இந்த திட்டம் விரைவில் ஒரு நகராட்சி மன்ற கூட்டத்தில் விவாதிக்கப்படும். சூரிச்சின் நாடாளுமன்றத்தில் இடதுசாரி பெரும்பான்மை இருப்பதால் இந்த யோசனை அங்கீகரிக்கப்படுவதற்கான வலுவான வாய்ப்பு இருக்கிறது. இருந்தாலும் இந்த கூடுதல் ஊதியம் நகரத்திற்கு எவ்வளவு செலவாகும் என்பது இன்னும் தெளிவாக தெரியவில்லை. பெர்னிஸ் ஆல்ப்ஸில் உள்ள வெங்கன் கிராமம் டாவோஸ் மற்றும் சென்ட் மோரிட்ஸ் போன்ற பிரபலமான மலை இடங்களுடன் போட்டியிட ஒரு சொகுசு ரிசோர்ட்டை கட்ட திட்டமிட்டுள்ளது. W five luxury shoot hotel என்று அழைக்கப்படும் இந்த ஹோட்டல் எண்பத்தி நான்கு மில்லியன் பிராங்க் திட்டத்தில் இருநூற்று இருபது படுக்கைகள் கொண்ட ஏழு கட்டடங்களை கொண்டிருக்கும். இந்த ரிசோர்ட் வெங்கனின் புறநகரில் கேலி வீட்லி பகுதியில் அமைந்திருக்கும். மேலும் இது இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டில் திறக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த திட்டம் அதிக சறுக்கு வீரர்கள் மற்றும் குளிர்கால விளையாட்டு ஆர்வலர்களை ஈர்ப்பதை நோக்கமாக கொண்டுள்ளது. இது உள்ளூர் பொருளாதாரத்தை உயர்த்துகிறது. இருப்பினும் இது சர்ச்சையை தூண்டியுள்ளது. கட்டுமானத்திற்காக இந்த பகுதியில் உள்ள மரங்களை வெட்ட வேண்டும். இது சுற்றுச்சூழல் குழுக்களின் எதிர்ப்புகளை எதிர்கொள்ள ஆரம்பித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கடந்த மாதம் திங்கட்கிழமை டிசம்பர் இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சூரிச் மேற்கு சிறைச்சாலையில் இரண்டு கைதிகளுக்கிடையே வன்முறை மோதல் ஏற்பட்டது. விசாரணைக்கு முந்தைய தடுப்பு பிரிவில் உள்ள ஒரு அறையில் காலை இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. கைதிகளில் ஒருவர் மற்றொருவரை கூரிய பொருளால் தாக்கி தலைப்பகுதியில் காயப்படுத்தினார். காயமடைந்த பாதிக்கப்பட்டவருக்கு சிறை மருத்துவரிடம் உடனடியாக மருத்துவ சிகிச்சை அளிக்கப்பட்டது. அவரது உடல்நிலை சீராக உள்ளதாகவும் மருத்துவமனையில் அனுமதிக்க வேண்டிய அவசியம் கிடையாது என்றும் கூறப்படுகிறது. இந்த சம்பவம் குறித்து சூரிச் கண்டோனல் போலீசில் புகார் அளிக்கப்பட்டு அரசு வழக்கறிஞர் அலுவலகம் விசாரணையை தொடங்கியுள்ளது. சந்தேகத்துக்குரிய குற்றவாளி இருபத்தி ஏழு வயதான ஆப்கானிஸ்தான் குடிமகன் என தெரிய வந்துள்ளது. தற்போது இந்த சம்பவம் தொடர்பான விசாரணை இடம்பெற்று வருவதால் மேலதிக தகவல்கள் எதுவும் வெளியாகவில்லை. கண்டோன் சுவாய்ஸின் புரூனனின் மையத்தில் உள்ள கடைகளில் பல்வேறு கொள்ளை சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக கண்டோனல் போலீசார் அறிவித்தனர். ஜனவரி எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை இரவு முதல் ஜனவரி ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழன் வரை புரூனனில் நான்கு கடைகள் கொள்ளையர்களால் குறிவைக்கப்பட்டன. மூன்று வழக்குகளில் குற்றவாளிகள் வணிக வளாகத்தை உடைத்து பணத்தை திருட முடிந்தது. நான்காவது வழக்கில் கொள்ளையர்களால் கடையை உடைக்க முடியாமல் அவர்களது முயற்சி தோல்வியில் முடிந்துள்ளது. பாதிக்கப்பட்ட நான்கு கடைகளுக்கும் பொருட்சேதம் உள்ளது. அதன் சரியான அளவு இன்னும் அறியப்படவில்லை. சுவாய்ஸ் கண்டோனல் போலீசார் குற்றவாளிகளை கண்டுபிடிக்க விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். அத்துடன் இதுபோன்ற சுவிட்சர்லாந்தின் பிரதான மற்றும் பிராந்திய செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Swiss Tamil TV யூடியூப் சேனலை பார்வையிடுங்கள். அத்தோடு சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.